வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் பெயர் ராஜாத்தி. நான் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் பணிபுரிகிறேன். நான் இந்த மனவளக்கலை பயிற்சியில் கிண்டி VSP பேராசிரியர்கள் தூண்டுதலின் பேரில் இந்த பயிற்சிக்கு ஜனவரி மாதம் ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து இதுவரைக்கும் கிளாஸ் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் பண்ணணும் இல்லாமல் என்னுடைய கணவரையும் அழைத்து வந்திருக்கிறேன். என் குழந்தையவும் இந்த பயிற்சிக்கு அழைத்து வந்திருக்கிறேன். பிரமணான பயிற்சிக்கு 3 பேரும் ஃபேமிலியாகவே வந்திருக்கிறோம். இந்த மனவளக்கலை பயிற்சியில் நான் என்ன அறிந்தேன் அப்படின்னா, எனக்கு சுகர் ரொம்ப நாளாகவே இருந்தது. இந்த சுகர் பிரச்சனை நான் மாத்திரை போட்டும் குறையவில்லை. அக்கு ப்ரெஷர் எல்லா ட்ரீட்மெண்ட்டுக்கும் போனேன், எனக்கு குறையல. ஆனால் அந்த மனவள பயிற்சி பற்றதிலிருந்து மாத்திரை போடாமலேயே எனக்கு நார்மலாகி விட்டது. கரெக்டான ரீடிங் கொடுத்தது. அதுபோல் எனக்கு தசை பிரிப்பு, அதாவது வெரிகோஸ் இருந்தது. வெரிகோஸ் ரொம்ப நாளாக நான் ட்ரீட்மெண்ட்டு தெரப்பி எல்லாமே எடுத்துக்கிட்டு இருந்தேன். இந்த வெரிகோஸும் எனக்கு சரியாகவில்லை. ஆனால் இந்த பயிற்சி எடுத்துக்கிட்டு காலையில் காயக்கல்பத்திலிருந்து தவம் பற்ற பயிற்சி வரைக்கும் ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு பயிற்சிக்கும் என்னங்கிறத எங்கள் பேராசிரியர்கள் சொல்லி சொல்லி எங்களுக்கு அந்த பயிற்சியை கொடுத்தார்கள். நானும் அதற்கு கவனத்துடன் செய்தேன். அதனால் எனக்கு இந்த தசை பயிற்சி நின்றுவிட்டது. நானும் என்ன லீவை போட முடியலை. இருந்தாலும் இந்த 4 நாளிலே நம்மளுடைய மனசு, நம்மளுடைய உடல் நம்ம நலகமாக இருந்தால்தான் நம்மளுடைய ஃபேமிலியை பாதுகாக்க முடியும் என்ற நல்ல எண்ணத்துடன் இந்த சொர்க்க பூமியாம் ஆழியார் திருக்கோவிலிற்கு வந்திருக்கிறேன். இந்த ஆழியார் திருக்கோவில் வந்த உடனேயே நமக்கு ஒரு பிரம நாணம் கிடைத்தது மாதிரியே, ஒரு சொர்க்கம் கிடைத்தது மாதிரியே இருந்தது. நம்ம சொர்க்கம் என்பது நம்ம மனதில்தான் இருக்கு என்று சொன்னார்கள். ஆனால் இங்கே பார்த்தாதான் தெரியுது, பிரமனான பயிற்சியிலே வகுப்பெடுத்த ஆசிரியர்களும் நமக்கு உணவு வழங்கிய தொழிலாளர்களும் இங்க பணிபுரிந்த பணியாளர்களும் பேசிய விதங்களும், சாதம் நமக்கு சோது சாப்பாடு தானே மெயின், அந்த சாப்பாட்டையும் அவர்கள் அறிவு கலந்து அந்த மனவள பயிற்சியோடு நமக்கு அளித்தது நம்ம உடலுக்கும் இனதாகவும் மனதிற்கும் நிம்மதியாகவுமே இருந்தது. இந்த பயிற்சி மாணவ செல்வங்களுக்கு வருங்காலத்தில் தடை மாறாமல் இருக்கிறதற்கு பட்டி தொட்டிலும் கிராமத்திலும் இன்னும் விழிப்புணர்வு ஏற்படுத்தவில்லை. ஆனால் யோகா சொல்லிதான் கொடுக்கிறார்கள். ஆனால் இந்த வேதாத்திரி தத்துவஞானி மகரிஷியின் ஒரு எளிய யோகா பயிற்சி இன்றும் நம் சரியான இடத்திற்கெல்லாம் செல்லவில்லை. ஆனால் எனக்கு டைம் ஆகிவிட்டதனால் இந்த உடற்பயிற்சி மாணவ செல்வங்களுக்கு தடை மாறாமல் இருக்க நாமளும் எல்லோரும் ஒத்துழைப்பு நம்ம பட்டி தொட்டி கிராமங்களுக்கெல்லாம் என்னால் முடிந்தவரை நான் செய்வேன் என்று உறுதியளிக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்று கூறி என் வாய்ப்பு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி அம்மா வணக்கம். வாழ்க வளம்.
வாழ்க.